வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டையில் வாகனங்கள் வீடுகளை தாக்கிய யானை வனத்துறையை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டை பகுதியில் இன்று காலை காட்டு யானை ஒன்று புகுந்து வாகனங்களை தாக்கியதுடன் வீடுகளையும் சேதப்படுத்தியது. இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அச்சமடைந்த மக்கள் இன்று காலை பெரும்பான்மையாக கூடி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்களின் உயிருக்கு பாதுகாப்பே இல்லை, வனத்துறை தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறிய மக்கள் வனத்துறையினரின் அலட்சியத்தை கடுமையாக கண்டித்தனர். போராட்டம் காரணமாக நெலாக்கோட்டை மற்றும் கூடலூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். மக்கள், உறவினர் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களாகவே இந்த பகுதியில் யானையால் அச்சத்துடனேயே வாழ்ந்து வருவதாகவும் வனத்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.